ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூ வீடியோ தாங்க. இது நான் அமேசானில் பர்ச்சேஸ் பண்ணது. ஆனால் எனக்கு இப்போ ரீசன்ட் டேஸில் ரொம்ப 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 பிடிச்ச ப்ராடக்ட்டு இது என்னன்னு பார்த்தீங்கன்னா லைஸ் கோம்பு தாங்க. இதை நான் வாங்கி யூஸ் பண்ண பிறகு இதை நான் சஜஸ்ட் பண்ணி என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு நல்லா இருக்குது அப்படின்னாங்க. அதனால தான் வந்து இந்த ப்ராடக்டை வந்து வீடியோவாக நான் ஷேர் பண்ணுறேன். இது ஆக்சுவலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைஸ் கோம்ப் தான். இதோட பிராண்டு வந்து நான் டெர்மினேட்டர்னு ஒரு பிராண்ட்லேருந்து வாங்கியிருந்தேன். ரொம்ப நாளைக்கு முன்னாடியே வாங்கினது தான். பட் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபை ஆனதுனால இது யாருக்காவது ஒருத்தருக்காவது யூஸ் ஆகட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ப்ராடக்ட் ரிவ்யூவை நான் ஷேர் பண்ணுறேங்க. இது வந்து ஆக்சுவலாக லைஸ் கோம்ப் அப்படிங்கிறதுனால, லைஸ் அப்படிங்கிறது வந்து பேனுங்க. பேன் சீப்புன்னு நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதை விட ரொம்பவே பெட்டராக இருக்குது, ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கம்பினால செஞ்சுருக்காங்க. பட் இது வந்து ரொம்ப ஷார்ப்பாலாம் இருக்காது, அதாவது குத்தாது. அந்த மாதிரியெல்லாம் தலையில் யூஸ் பண்ணும்போது குத்தாது, செய்யாது, நார்மலாக தான் இருக்குது. இதை நான் வந்து நிறைய கோம்ப் வந்து நான் சர்ச் பண்ணி பார்த்துட்டு அமேசானில் தான் இந்த கோம்ப் வாங்கினேன். நான் வாங்கும்போது இதோட ரேட் வந்து I think one sixty nine நினைக்கிறேன். பட் நான் வாங்கி வந்து இப்போ ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆயிருக்குங்க. பட் நல்லாவே யூஸ் ஆகுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பெயின் மட்டும் இல்லைங்க, அதாவது லைஸ் மட்டும் கிடையாது. அந்த குட்டி ஈறு ஒட்டு அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, இந்த அப்படி இப்போ தான் பிறந்த குட்டியாக இருக்கும் இல்லையா, அந்த பெயின்லேயே ஒட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எது இருந்தாலும் சரி, இந்த கோம்பை நம்ம சீவும் போது அப்படியே எல்லாமே உதிர்ந்துருதுங்க. ஒன்று கூட தலையில் இருக்கிறதில்ல, ஃபுல்லாக க்ளீன் ஆயிடுது. ஆக்சுவலாக இது வந்து மெயினாக என் குழந்தைகளுக்காக வாங்கினேன். இந்த இப்போ ஸ்கூல் போகிற குழந்தைகளுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விதத்தில் வந்து தலையில் பெயின் வந்துடும். ஒன்று ஃப்ரெண்ட்ஸ் கூட உட்காந்துருக்கிறதுனாலயா இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு காரணத்தினால தலையில் பெயின் வந்து அதிகமாக விழுகுது. ஆக்சுவலாக என்னோடய சில்ட்ரன்ஸ்க்கு வந்து பெயினே இருக்காது. பட் ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆக ஆரம்பிச்சிருச்சு. குட்டி குட்டியாக நிறையா இருந்துச்சு. நானும் நார்மல் பெயின் சீப்பெல்லாம் யூஸ் பண்ணி பார்த்தேன், அதை வந்து க்ளீனே பண்ண முடியல. அதுக்கப்புறம் நான் வந்து நெட்டில் ரெஃபர் பண்ணி பார்த்ததில் வந்து இந்த கோம்பு வந்து நல்லா எஃபெக்டிவாக இருக்குது அப்படின்னு போட்டிருந்தாங்க. நானும் நிறைய வீடியோஸில் பார்த்தேன். பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரிவ்யூஸ்லாம் செக் பண்ணிவிட்டு அமேசானில் தான் இந்த இதை நான் வாங்கினேங்க. ரொம்ப பெஸ்ட்டு கோம்புனே சொல்லுவேன், லைஸ் கோம்புனே சொல்லுவேங்க. சாதாரண பெயின் சீப்பில் வந்து பேனு ஈறு ஒட்டு வரும். அதுக்கப்புறம் ஈர் எடுக்கிறதுக்கு நம்ம வந்து ஈர்கோழி அப்படின்லாம் யூஸ் பண்ணுவோம் அந்த காலத்துல எல்லாம். பட் இது வந்து எல்லாத்தையுமே ஆல் இன் ஒன்னாக இருக்குது, எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடுது.
ரொம்பவே சூப்பர் எஃபெக்டிவாக இருக்குது. எதுவும் ஹார்ம்லெஸ் கிடையாது. இது எதுவுமே குத்தாது, செய்யாது, சாஃப்டாக தாங்க இருக்குது. இந்த இடுக்கு இந்த ஒவ்வொரு கம்பிக்கு இடையில கேப் இருக்குது. அந்த இடத்துல எல்லாம் சில நேரம் வந்து அந்த ஈரெல்லாம் வந்து அந்த இடத்துல நின்றுச்சுன்னா கூட நம்ம நார்மலாக சேஃப்டி பின்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதை வச்சு லைட்டாக எடுத்து விட்டாலே எல்லாமே உதிர்ந்துரும். ஏதாவது ஒட்டியிருந்தால் மட்டும் அந்த மாதிரி உதிர்த்து எடுத்துக்கலாம். இல்லை மேக்ஸிமம் இதில் சீவும் போதே எல்லாமே உதிர்ந்துருங்க. இது வந்து என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நிறைய பேருக்கு இந்த மாதிரி லைஸ் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி கோம்பு வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்குது. அந்த கெமிக்கல்ஸ் கலந்த மருந்து அந்த மாதிரி யூஸ் பண்ணால் கூட சில நேரங்களில் நம்மளுக்கு வந்து ஹேர் ஃபால்லாம் டேமேஜ் ஆகும், ஹேர் ஃபால் ப்ராப்ளம்லாம் வரும். பட் இதை யூஸ் பண்ணும்போது அந்த மாதிரி எந்த ப்ராப்ளம்ஸும் வரலைங்க. என் பர்சனலி என் குழந்தைகளுக்கு யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் இந்த வீடியோவை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ரொம்ப எஃபெக்டிவான ப்ராடக்ட் தான். அதுவும் வந்து பெயின் தொல்லை அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை வாங்கி யூஸ் பண்ணலாங்க. அதே மாதிரி சில பேருக்கு வந்து குட்டி குட்டி ஈராக நிறைய நிறைஞ்சிருக்கும், நம்ம க்ளீன் பண்ண முடியாது அந்த அளவுக்கு நிறைஞ்சிருக்கும். அதை எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்லாம் யோசிச்சிருப்பேங்க. இந்த மாதிரி கோம்பு வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குங்க. இது என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.